ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் அரை கிலோ மிளகா போட்டு வறுத்துருங்க லைட்டாக. அதுக்கு அடுத்தது தனியா சேர்த்து, தனியாவை அரை கிலோ தனியா சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்துருங்க. சிம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக கடாய் ஹீட் ஆனோடனே அரிசியை போட்டு வறுத்துருங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு லைட்டாக வறுத்துருங்க. கடலைப்பருப்பு வறுத்து முடித்தோடனே 2 ஸ்பூன் வெந்தயம் சேருங்க. 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அதையும் வறுங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் மாறுது பாருங்கள். இப்போ தனியா, ஜீரா, சீரகம் வந்து ஒரு 50 கிராம் சீரகம், 50 கிராம் மிளகு, சோம்பு ஒரு 20 கிராம் சேருங்க போதும். சோம்பு நிறைய போட்டோம்னா ஸ்மெல்லு இதுவாக இருக்காது. இந்த இப்போ வறுத்து இந்த பொடியை அரைச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இது எல்லா விதமான குழம்புக்கும் இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டு வறுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிஷினில் கொடுத்து அரைக்க கொடுக்க போகிறேன். அரைச்சி வந்ததுக்கப்புறம் இந்த மிளகாத்தூள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த மிளகாத்தூள் கலர் பாருங்கள். இது எல்லா குழம்புக்கும் போடலாம். எப்போவுமே குழம்பு செய்யும்போது புளி மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டு செய்யுங்க. அப்போ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.